தேவிபாலா அவர்கள் எழுதிய poruthathu pothum நாவலின் பகுதி 2, அத்தியாயம் 3. காலையில் துவாரகேஷ் ராசிக்கு போன் செய்ய அது சுவிட்ச் ஆஃப் என வர துவாரகேஷ் புறப்பட்டு விட்டான். வழக்கம் போல வீட்டில் எதுவும் தயாராகவில்லை. இவன் புறப்படும் நேரம் சொந்த மாமா நல்லத்தம்பி உள்ளே நுழைந்தார். அவர் உள்ளூர்காரர். அவருக்கு மனைவி இல்லை. மகன் படிக்கிறான். மகள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை. அவளை துவாரகாவுக்கு கட்டி வைத்து நிரந்தரமாக இந்த வீட்டில் குடியேறும் திட்டம் மாமாவுக்கு. நிரந்தரமான கழுத்தறுப்பு அந்த ஆசாமி. இதை அப்பா சொன்னால் அம்மாவுக்கு கோபம் வந்துவிடும். என்ன மாப்ள புறப்பட்டாச்சா? ஆமா மாமா. அம்மா இன்னைக்கு கேண்டீன் தானா? அக்கா சீக்கிரம் அர்ச்சனாவை உன்னோட மருமகளாக்கு, அவ பாத்துப்பா எல்லாத்தையும். மூத்த மருமகள் சங்கீதா இந்த மாமாவை மதிக்கவே மாட்டாள். வாங்க என்று கூட அழைக்க மாட்டாள். கடுப்புடன் வெளியே வந்தான் துவாரகா. சகலத்துக்கும் நியாய தர்மம் பார்த்து சட்டம் பேசுகிறவள் ராசி. எந்த ஒரு ஒழுங்கும் இல்லாத குடும்பம் என்னுடைய குடும்பம். ராசியால் இங்கே பொருந்தி வாழ முடியுமா? இன்னும் நிறைய பேச வேண்டும் என்று நேற்றே சொன்னாள் ராசி. ஆனால் போன் அணைக்கப்பட்டிருக்கு. சரி, அவளே செய்யட்டும். தெருமுனையில் இருந்த மொபைல் உணவகத்துக்கு வந்தான். 2 இட்லி ஒரு பொடி தோசைக்கு சொன்னான். அப்பா வேகமாக வருவது தெரிந்தது. என்னப்பா உனக்கும் தோசை சொல்லட்டுமா? வேண்டாம்ப்பா, நான் காலையில கஞ்சி தானே. மத்தியானம் உங்க அண்ணி சமைக்கிற கேவலமான சாப்பாடு, அதை கூட உங்க அம்மா சமைக்க மாட்டா. அதை விடு, நான் எதுக்கு வந்தேன்னா, உன்னுடைய மாமா தினமும் வர்றான். எப்படியாவது அவன் அவளுடைய அர்ச்சனாவை உன்னோட தலையில கட்ட ஒத்த கால்ல நிக்கிறான். உங்க அம்மாவும் அதுக்கு சம்மதிப்பான்னு தோணுது. அப்ப அம்மாவே கல்யாணம் செஞ்சுக்கட்டும். நல்லது தாண்டா, நீ ஒரு காலம் சம்மதிக்காத. ஏற்கனவே உங்க அம்மா குடும்பத்து ஆட்களோட வரவும் கொட்டமும் தாங்கல. அர்ச்சனா உள்ள வந்துட்டா அது தலை விரிச்சாடும். உனக்கு வெளியில வரம் பார்க்கலாம். இத சொல்லவா நீ மூச்சிறைக்கு ஓடி வர்ற? நான் பாத்துக்கிறேன்பா. அவன் சாப்பிட்டு முடித்து ராசிக்கு முயல போன் அடித்தது. ராசி எடுத்தாள். நான் சார்ஜ் போட மறந்துட்டேன் துவாரகா, நீ லீவு போட்டுட்டு வர்றியா? பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரி, நான் தயார். அவள் இடத்தை சொன்னாள். அவன் பைக்கை இயக்கினான். வழக்கமாக சந்திக்கும் இடத்துக்கு இருவரும் வர, நான் என் குடும்பத்தை பத்தி உங்ககிட்ட ஓரளவு தான் சொல்லியிருக்கேன். இப்ப முழுசா சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு என ஆரம்பித்து இன்று காலை நடந்தது வரை சகலமும் சொன்னாள் ராசி. நீ உன்னோட பேரண்ட்ஸை சப்போர்ட் பண்ண முழுசாவே கொடு. ஏன்னா என் வீட்டுல அண்ணி சுயநலமா தான் இருக்காங்க, வேலைக்கும் போகல. ஆனா அண்ணன் சம்பளத்துல நகை, சீட்டு, டெபாசிட்டுன்னு நிறைய எதிர்காலத்துக்கு தன்னோட மகளுக்கு பிளான் போடுறாங்க. மீதி தான் குடும்பத்துக்கு வருது. அப்பா 5000 தர்றார். என்னோட சம்பளம் தான் முழுசா இறங்குது. சம்பாதிக்காத அன்னிக்கே இத்தனை சுயநலம்னா சம்பாதிக்கிற உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. எங்க மாமா அவரோட மகளை கட்டி வச்சு முழுசா எங்க வீட்டுக்கு வந்துடலாம்னு பாக்குறார்.
உன் கல்யாண பேச்சு தொடங்கியாச்சா? நான் ஒப்புக்க வேண்டாமா? நம்ம ரத்தத்தை உறிஞ்சி தன்னோட காரியம் சாதிக்கிற உடன்பிறப்புகள் 2 பேருக்குமே இருக்காங்க. இனிமே தாமதிக்க வேண்டாம்னு தோணுது துவாரகா. நம்ம காதலை சொல்லி கல்யாண பேச்சை எடுத்துடலாம். நான் தயார். எப்படி ஆரம்பிக்கணும் ராசி? இன்னைக்கே நம்ம வீட்டுல 2 பேரும் தொடங்கலாம். எங்க அப்பா கிட்ட பணம் இல்லை. நான் ஏற்பாடு செஞ்சுதான் கல்யாணத்தை நடத்திக்கணும். உங்க வீட்டுல எதிர்பார்ப்புகள் இருக்குமா? அம்மாவுக்கு நிறையவே இருக்கும். வரப்போற மருமக வேலைக்கு போகணும், அவ கை நிறைய சம்பாதிச்சு குடும்பத்துக்கு செய்யணும்னு எதிர்பார்ப்பு உண்டு. அப்படியா? உங்க அண்ணி வேலைக்கு போறாங்களா? மாசம் மாசம் ஆயிரக்கணக்குல கொண்டு வராங்களா என்ன? சீர் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்பு உண்டு ராசி. உங்க அண்ணி கொண்டு வந்தாங்களா? கிழிச்சாங்க. அண்ணன் கல்யாணத்துல சோறு கூட போடல. உங்க மாமா சீரும் சிறப்புமா தன்னோட மகளை உங்களுக்கு கட்டி வைப்பாரா? எதுவும் செய்ய மாட்டார் ராசி. அப்புறம் என்ன துவாரகா? பேச ஏதாவது யோக்கியதை இருக்கா உங்களுக்கு? நான் மனசுல பட்டா பட்டுன்னு பேசிடுவேன் துவாரகா. உங்களை காதலிக்கிறத சொல்லி கல்யாணம் செஞ்சுக்கிறதுல எங்க வீட்டுல எந்த ஒரு தடையும் வராது. மற்ற சங்கதிகளையும் நான் பார்த்துப்பேன். உங்க குடும்ப விஷயத்த நீங்க தான் முடிவு செய்யணும். இன்னைக்கே நான் பேசிடுறேன். என்னோட கேள்வி என்னன்னா, எந்த ஒரு சீரான நடைமுறையும் இல்லாத என்னோட வீட்டுல நீ வந்து வாழ முடியுமா? முடியும்பா. ஆனா நியாயங்களை நான் பேசுவேன். அதை நீங்க தடுக்க கூடாது. அது சமயத்துல ஒரு புயலை கிளப்பும். அதை எதிர்கொள்ள நீங்க தயாரா இருக்கணும். நீ பேசுறது சரியா இருந்தா நான் தலையிடவே மாட்டேன். எங்க பையனை எங்களுக்கு எதிராக திருப்பி விடுறான்னு அவங்க பேசுற மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். உங்க வீட்டு பெரியவங்களை பார்த்து பயப்படுறியா துவாரகா? இந்த மாதிரி நீ பேசினா எந்த ஒரு ஆம்பளைக்கும் பிடிக்காது ராசி. பயம் இல்ல. ஒரு வாழ்க்கை தொடங்கும் போது கலகத்தோட தொடங்கக்கூடாது. அமைதியா ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரி, நீ உன்னோட வீட்டுல பேசு துவாரகா. அப்புறமா மத்ததை யோசிக்கலாம். அத்தியாயம் 4. ராசி பேசிவிட்டு போன பிறகு அவமானப்பட்ட சுசீலா கொந்தளிக்க தொடங்கினாள். அப்போதும் மணிகண்டன் பதட்டப்படவே இல்லை. பதட்டம் சோறு போடாது என்பது மணிக்கு நன்றாகவே தெரியும். இதற்காக ஆத்திரப்பட்டு தன் வீட்டுக்கு போனால் நாக்கு செத்து போகும். இங்கே 3 வேளையும் விதவிதமாக மெஸ் உணவு. தன் வீட்டுக்கு போனால் அம்மா நோயாளி. அடுப்படி பக்கமே சுசீலா போக மாட்டாள். விளைவு பட்டினி மட்டுமல்ல, செலவும் எக்குத்தப்பாக எகிரும். இதில் மௌனம் சாதிப்பதுதான் நல்லது. ஆனால் சுசீலாவால் அப்படி இருக்க முடியவில்லை. நீங்க எதுவும் பேசாம இருந்தா எப்படி? நீ தான் பேசிட்டியே, எங்க அம்மா நடத்துற மெஸ்ஸுன்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? நமக்கு எல்லா உரிமைகளும் உண்டு.
அம்மா உள்ளே வந்தாள். மாப்ள, அப்படி சந்தோஷப்படாதீங்க. ராசி பிடிவாதக்காரி, போகணும்னு நினைச்சா கிளம்பிடுவா. அவங்க அப்பாவும் சேர்ந்து போனா நம்ம கதி என்ன? ஊர் நம்ம என்ன பேசும்? அவரை விட்டு நான் இருக்க முடியுமா? அவ சம்பளம் இல்லாம மெஸ் நடத்தினா குடும்பம் நடத்த முடியாது மாப்ள. அப்புறம் உங்க சம்பளத்தை முழுசா நீங்க தர வேண்டி வரும். தருவீங்களா? நாங்க எதுக்குமா தரணும்? கேட்டியா? உன் பொண்ணு ஓசிச்சோறு தின்ன ஆசைப்படுறா. ராசியோட உழைப்பையும் நம்ம ரத்தத்தையும் உறிஞ்சி வாழ ஆசைப்படுறாங்க. இப்பவும் நீ புரிஞ்சுக்கலனா கடவுள் கூட உன்னை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது. நான் எதுக்கு நாயா உழைக்கணும்? நான் ராசி கூட போனா அவ என்னை வச்சு தாங்குவா, அப்பா கூறினார். அம்மாவின் முகம் வெளிறிவிட்டது. நீங்க போறதா முடிவே செஞ்சாச்சா? ராசி சொல்றதை கேட்காம இவங்களை நீ தாங்கி பிடிச்சா அவ நிச்சயமா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவா. நாளைக்கு அவ புருஷன் வீட்டுக்கு போனா நீங்களும் கூடவே போவீங்களாப்பா? நாங்க எதுக்கம்மா போகணும்? மெஸ்ஸ சின்னதா நடத்தினா எங்க ரெண்டு பேருக்கும் போதும். ராசி உங்க செலவுக்கு பணம் தருவான்னு நீங்க நம்பல? நீயும் ராசி மாதிரி பொண்ணுதானே, நீயும் பாதி கூட. நான் சம்பாதிக்கிறேனா? இவர் யாரோ பெத்த புள்ள, இவரு உங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அம்மா அதிர்ச்சியுடன் சுசீலாவை பார்க்க, என்ன சுப்பு, செருப்படியா உனக்கு? சரிதாம்மா, மாப்பிள்ளை யாரோ பெத்த பிள்ளை, எங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை. அப்புறமா எதுக்கு யாருக்கோ அம்மா அப்பாவா இருக்கிற எங்க மெஸ்ல வந்து 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிடுறார், சல்லி காசு தராம? மணிகண்டன் மானம் காற்றில் பறந்தது. போதும் சுசீலா, இதுக்கு மேல நீ பேசினா பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேனா. உன்னோட தங்கச்சி நீ இங்கிருந்து புறப்பட ஒரு வாரம் அவகாசம் தந்திருக்கா. நான் சொல்றேன், நாளைக்கே நீ காலையில போகணும். இப்பவே போனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏமா நீ எதுவுமே பேசாம இருக்க? அப்பா உடனே, வீடு என்னது, புருஷனை விட பொண்ணுதான் முக்கியம்னு அவ நினைச்சா அவ என்னோட வர்றதுல எனக்கு தடையில்லை. ராசிய புளிஞ்செடுக்க நான் தயாரா இல்ல. இனி இது தொடர்பா ராசி வந்த பிறகு பேசலாம். இந்த மெஸ்ஸு நாங்க தொடங்கினாலும் நாங்க உழைச்சாலும் இதோட முதலீடு மொத்தமும் ராசி தான். முதலாளி அவதான். அவளுக்கு நான் கணக்கு காட்டணும். அவர் உள்ளே போய்விட அம்மா அருகில் வந்தாள். சுசீலா, பிரச்சனை பெருசாகுது. நீங்க ரெண்டு பேரும் புறப்படுறது நல்லது. உங்க அப்பா கோவப்பட்டு முடிவெடுத்தா அதை யாராலையும் மாத்த முடியாது. அப்புறம் நஷ்டம் எனக்கு தான். மாலை 7 மணிக்கு ராசி வந்தாள். யாரிடமும் எதுவும் பேசவில்லை. முகம் கழுவி உடைமாற்றி வந்தாள். அப்பா, நாம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்க போறோமா வெளியே போறோமா? இது நான் கட்டின வீடுமா, மெஸ்ஸு உன்னுது. அதனால நம்மள யாரும் இங்கிருந்து அசைக்க முடியாது. சுசீலா நாளைக்கு காலை காஃபி குடிச்சதும் புறப்பட்டுருவா. யாரும் கவலைப்பட வேண்டாம். அம்மா கடுப்புடன் சொல்ல சுசீலா அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவள் இன்னும் சொல்லவே இல்லை. ஆனால் அம்மா சொல்லிவிட்டாள். நல்ல முடிவு, கிளம்பட்டும். அப்பா, நீங்க மட்டும் உள்ள வாங்க.
அப்பா மகள் இருவரும் உள்ளே போக, பாத்தியா உன்னை ஒதுக்கியாச்சு. போதும் சுசீலா, அவ ஒதுக்கியாச்சுன்னா நீ பாத்துப்பியா? என்ன நிம்மதியா இருக்க விடு. நீ உன்னோட பொருட்களை பேக் பண்ணு. சுசீலா ஆவேசமாகி விட்டாள். நீயும் சுயநலமாயிட்டியாமா? இதை கேட்கும் போது அப்பா வெளியே வந்தார். அந்த வார்த்தைக்கு தனி ஒரு அகராதியை நீ போடலாம் சுசீலா. உங்க அம்மாவை பேசாத. நீயும் உள்ள போ சுப்பு, ராசி கூப்பிடுறா. அம்மா உள்ளே வந்தாள். அம்மா, நான் இப்ப பேசுறது உனக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான். அவ நாளைக்கு போறது உறுதிடா. அதை பத்தி நான் பேசல, என்னோட கல்யாணத்தை பத்தி பேச போறேன். அந்த வரனை பார்க்கலாமா? அம்மா சகலமும் மறந்து கல்யாண மூடுக்கு வர, நான் ஒரு வருஷமா துவாரகேஷ்னு ஒருத்தரை விரும்புறேம்மா என ஆரம்பித்து அவன் படிப்பு, உத்தியோகம், குடும்பம் என சகலமும் சொல்லி செல்போனில் இருந்த அவன் புகைப்படத்தையும் காண்பித்தாள். பையன் நல்லாத்தான் இருக்கான், எல்லா தகுதிகளும் இருக்கு. அவங்க வீட்டுல தெரியுமா? இன்னைக்குதான் அவரும் சொல்ல போறார். ஜாதகம் பார்க்க வேண்டாமா? சுப்பு, அவங்க மனசு இறங்கியாச்சு. தகுதியுள்ள ஒருத்தர் தான் ராசி விரும்பி இருக்கா. நம்ம பொண்ணு எந்த முடிவு எடுத்தாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும். இப்ப ஜாதகம்னு தொட்டு மனசுக்கு தேவையில்லாத நெருடல் ஏற்பட்டா அது எல்லாரையுமே பாதிக்கும். சரிங்க, நாம விட்டுடலாம். ஆனா அவங்க வீட்டுல ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னா? இல்லம்மா, துவாரகேஷ் பார்க்க விடமாட்டார். அவர் அவங்க வீட்டுல பேசிட்டு சொல்லட்டும், அப்புறமா பெரியவங்க பேசுறோம். ராசி, நம்ம கிட்ட பணம் கிடையாது. அவங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு தெரியலையே. அந்த கட்டத்துக்கு வந்தா நாங்க ரெண்டு பேரும் பார்த்துப்போமா. காதல் கல்யாணம்னு ஆன பிறகு குடும்பங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு போகணும். இல்லைன்னா தேவையில்லாத மனக்கசப்பு உண்டாகும். சம்பாதிக்கிறது நாங்க, வாழப்போறது நாங்க. பெத்தவங்க முக்கியம்தான். அதுக்காக வாழ போறவங்க மத்தவங்க பேச்ச கேட்டு தலையாட்ட முடியாது இல்லம்மா. நீ சொல்றத முழுமையா நான் ஒத்துக்கிறேன் ராசி. உன்னோட மனம் போல வாழ்க்கை அமையும்மா என்றார் அப்பா. தேங்க்யூப்பா. அம்மா, இப்ப அக்காவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். அவளுக்குள்ள கடுப்புல அவ என் காதல் கை கூட கூடாதுன்னு சாபம் விட்டா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அம்மாவுக்கு இது பிடிக்கவில்லை. ஆனாலும் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. வெளியில் வந்ததும் அப்பாவை இழுத்து கொண்டு சமையல் கட்டுக்கு வந்தாள். இவ கல்யாணமாகி போயிட்டா அப்புறம் நம்ம கதி? அதுக்காக ராசிக்கு கல்யாணமே செய்ய வேண்டாம்னு சொல்றியா? நீ எல்லாம் ஒரு அம்மாவாடி. அப்படி இல்லைங்க, நாமும் வாழணும் இல்லையா? இங்க பெத்தவங்க பல பேரு பிள்ளைங்களுக்காக வாழறோம்னு வேஷம் காட்டுறாங்க. ஆனா தான் வாழ்ந்தா போதுங்கிற எண்ணம் தான் தலை விரிச்சாடுது. நீயும் அந்த ரகம்தானா? உன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்டி.
அத்தியாயம் 5. துவாரகேஷ் குளியல் முடித்து இரவு உணவுக்கு வந்து உட்கார அண்ணனும் அண்ணியும் குழந்தையுடன் ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு போயிருக்க அம்மா ரொட்டி குருமாவை எடுத்து வந்து பரிமாறினாள். துவாரகேஷ் சாப்பிடத் தொடங்கினான். என்னம்மா இது, ரொட்டி மரம் மாதிரி இருக்குது, குருமால காரம் அதிகம், காய்கறிகள் வேகல, யார் செஞ்சது? உங்க அம்மா தான்டா, நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். எனக்கு வேண்டாமா, சாப்பிடவே முடியல. என்னால முடியல துவாரகா. சங்கீதா ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறதில்ல. கேட்டா என்னால இவ்வளவுதான் முடியும்னு சொல்றா. விசு எதையும் கண்டுக்கிறது இல்ல. நீ ஓரளவு ஆரோக்கியமா தானேமா இருக்க. நீ சொல்லுவேடா, என் உடம்புல எத்தனை கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். இனியும் உழைக்க முடியுமாடா? சங்கீதா அடங்க மாட்டா. உன்னோட கல்யாணம் நடந்து அடுத்த மருமகள் இந்த வீட்டுக்கு வந்தாதான் இந்த வீடே சீராகும். அதுக்குதான் உன்னோட மாமா பொண்ண நீ கட்டினா என்னோட சொல் பேச்சு கேட்டு அவ குடித்தனம் ஒழுங்கா நடத்துவா. ஏண்டி வர்றவ உன்னோட பேச்சு கேட்டு நடக்கவா அவன் கூட வாழ வர்றா? அவனுக்கு பிடிக்க வேண்டாமா? ஏன் என் தம்பி பொண்ணுக்கு என்ன குறை? நீ பேசுறா துவாரகா. அப்பா, நான் நேரா விஷயத்துக்கு வர்றேன். நான் ஒரு வருஷமா ராசிங்கிற பொண்ணை விரும்புறேன். அவ எம்காம் படிச்சு நல்ல சம்பளத்துல பெரிய வேலையில இருக்கா. பார்க்க போனா என்னை விட அதிக சம்பளம். அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன்பா. உன்னை விட அதிக சம்பளம் வாங்குறவளா இருந்தா உனக்கு அவ அடங்குவாளாடா? இந்த மாதிரி பேசாத. உன்னோட மூத்த மருமக வேலைக்கே போகல. அவ தன்னோட புருஷனுக்கோ மாமியாருக்கோ அடங்குறாளா? அவளை உன்னால கேள்வி கேட்க முடியுதா? அடங்குறதுங்கிற வார்த்தை அசிங்கமா இருக்கு. யாரும் யாருக்கும் அடங்க வேண்டிய அவசியமே இங்க இல்ல. அணைச்சுக்கிட்டு போறதுதான் வாழ்க்கை. குடும்பம் குஸ்தி மேடை இல்ல. பெரியவன் விசு குடும்ப செலவுக்கு 10ல் 1 பங்கு கூட தர்றதில்ல. பெரும்பாலும் துவாரகா சம்பளத்துலதான் குடும்பமே நடக்குது. ஆனா அவனுக்கு ஒரு நல்ல சாப்பாடு கூட கிடைக்கிறது இல்ல. வெளியில சாப்பிடுறான். அவன் ஆத்திரமா படுறான். அதுக்கு தாங்க சொல்றேன், என்னோட தம்பி பொண்ணு எனக்கு மருமகளா வந்தா. நிறுத்து. அவன் ராசிய விரும்புறதா சொல்லியாச்சு. இனி உன்னோட தம்பி புராணம் போதும். அவனுக்கு பிடிச்ச பொண்ணு இவனை விட தகுதியுள்ளவளா இருக்கா. அவளையே பார்த்து பேசி முடிக்கலாம். அவங்க குடும்ப பத்தி சொல்லு துவாரகா. துவாரகேஷ் விவரங்களை சொல்ல, ஹோட்டல்காரங்க குடும்பமா? ஏமா உணவு தர்றவங்க கேவலமா என்ன? அப்படி நான் சொல்லலடா. அது நிலையான வருமானம் தராதே. நடுவுல கொரோனா காலத்துல நிறைய பேரு ஹோட்டலை மூடிட்டாங்களே. எங்களை மாதிரி ஆட்கள் பல பேருக்கு வேலையே போச்சு தெரியுமில்ல. இவ சம்பாத்தியத்துலதான் அவங்க குடும்பம் நடக்குது. இவ நாளைக்கு அவங்கள சப்போர்ட் பண்ண வேண்டி வரும். இதெல்லாம் சரிப்படுமா? அவங்களால கல்யாணத்தை நல்லபடியா சீர் சனத்தியோட செய்ய முடியுமா? ஏமா அண்ணி என்ன கொண்டு வந்தாங்க? இல்ல இப்ப என்ன கொண்டு வர்றாங்க? அண்ணியால பண உதவியும் குடும்பத்துக்கு இல்ல, வீட்டு வேலைகளையும் செய்யறதில்ல.
அப்புறம் வர்றவகிட்ட நீ எதிர்பார்க்கறது நியாயமாமா? நல்லா கேளுடா, இவங்கெல்லாம் ஒழுங்கா இருக்கிறவங்க கிட்ட சரியா நடக்க மாட்டாங்க. சங்கீதா மாதிரி வாழை ஒட்ட நடக்கிறவங்க கிட்ட வாயை மூடிப்பாங்க. தகுதி உள்ள ஒரு பொண்ணை துவாரகா விரும்புறான். அவங்க குடும்பத்தார் கூட பேசி இத முடிச்சு வைக்கலாம். நீ உன்னோட தம்பிக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அது இதுன்னு பேசினா அப்புறம் இவனும் நம்மளை விட்டு போயிடுவான். அவனுக்கு அந்த எண்ணம் இல்லைனாலும் நீங்களே கிளப்பி விட்டுடுவீங்க போல இருக்கே. எனக்கு அவகாசம் வேணும். முடிவை நாளைக்கு நான் சொல்றேன். அவன் விரும்புற பொண்ணு, முடிவை அவன் எடுத்தாச்சு, நான் அதுக்கு சம்மதம் சொல்லியாச்சு. இனி இதுல நீ யோசிக்க எதுவுமே இல்ல, புரியுதா? துவாரகா, எப்ப அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரலாம்னு கேட்டுரு. இத பாருங்க, நம்ம வீட்டுல மூத்த மகனும் மருமகளும் இருக்காங்க, அவங்களையும் கேட்கணும். டேய் அப்பா, என்ன இப்ப அவங்க கிட்ட திடீர் பாசம்? எதையாவது அவகிட்ட நீயோ உங்ககிட்ட அவளோ கேட்டு முடிவெடுக்கிறீங்களா? இப்ப புதுசா ஒருத்தி வரும்போது நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு அவளை படுத்துறதா திட்டமா? நல்லாவே இல்ல. அன்று இரவு விசு சங்கீதா வீடு திரும்பியதும் அப்பா விபரம் சொல்ல, இதுல துவாரகா விருப்பம் தானே முக்கியம் சொல்லிவிட்டு விசு கண்ணியமாக விலக சங்கீதா எனக்கு இதில் சம்பந்தமே இல்லை என்பது போல உள்ளே போய்விட்டாள். மறுநாள் காலை துவாரகா ராசிக்கு போன் போட்டு பேசினான். எப்ப பெரியவங்க முறைப்படி உன்னை பொண்ணு பார்க்க கலந்து பேச உன் வீட்டுக்கு வரலாம்னு கேட்டு சொல்லு ராசி. அவள் உடனே பேசி இன்னும் 2 நாட்களில், அதாவது வரும் ஞாயிறு வரலாம் என பச்சை கொடி காட்ட அதை வீட்டில் சொன்னான் துவாரகா. உடனே எல்லோரையும் அழைத்து ஞாயிறு காலை 10 மணிக்கு ராசியை பெண் பார்த்து அவங்க கிட்ட சம்பந்தம் பேச நாம எல்லோரும் போறோம், ரெடியா இருங்க என்றான் அவன். நீ ஏற்கனவே அவளை காதலிச்சு ஒரு வருஷமா பழகி எல்லாம் முடிவான பின்னால இந்த பொண்ணு பாக்குற டிராமா எல்லாம் எதுக்கு என்றாள் சங்கீதா. அண்ணி, நம்ம வீட்டுக்கு ராசி வாழ வர போறா, அதனால இங்கே உள்ளவங்க பார்க்க வேண்டாமா? இது வெறும் ஃபார்மாலிட்டி தானே சங்கீதா சொன்னாள். இங்க எல்லாமே ஃபார்மாலிட்டிக்கு தானே நடக்குது சங்கீதா, ஆத்மார்த்தமா யாரும் இல்லையே என்றார் அப்பா. புகுந்த வீட்டு மனுஷங்க ஆத்மார்த்தமா இருந்தா வாழ வர பெண்ணுங்களும் ஆத்மார்த்தமா இருப்பாங்க மாமா. வந்தவ ஒட்டலைன்னா நாங்க பச போட்டு ஒட்டவா முடியும்? அம்மா விடவில்லை. சரி, இந்த விவாதம் எதுக்கு? நல்லத நல்ல மனசோட சேர்ந்து எல்லோரும் நடத்துவோம். அங்கே சுசீலா புறப்பட ஆயத்தமாக ராசி தன் காதலை சொல்லி ஞாயிறு பெண் பார்க்க வருவதை சொல்ல, நீ அதையும் முடிச்சிட்டு ஒரேடியா புறப்படுறியா சுசீலா என்று அம்மா கேட்க, வேண்டாமா, அக்கா ஞாயிறு காலையில வரட்டுமே, நான் முடிஞ்சா வரேன். நீ இந்த வீட்டுக்கு மூத்த மக, நீ இல்லாம எப்படிடி? அத்தை, அன்னைக்கு மெஸ்ல ஸ்பெஷல் டிஃபனா? ஏன் இப்படி வயித்த கட்டிட்டு அலையறீங்க? புறப்படுற வழிய பாருங்க. நாம வரலைனாலும் இங்க நடக்க வேண்டியது எல்லாமே நடக்கும் என்று கத்தினாள் சுசீலா. சுசீலா கடுப்புடன் தன் பொருட்களை பேக் செய்து கொண்டு புறப்பட்டாள். அம்மா வாசல் வரை சென்று சில நிமிஷங்கள் பேசிவிட்டு உள்ளே வந்தாள். ஒரு மகளின் கல்யாணம் நடக்கும் சந்தோஷம் அந்த அம்மாவின் முகத்தில் அறவே இல்லை.